Welcome to Kiruthiya's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சௌசௌ சட்னி. தேவையான இன்க்ரீடியன்ட் சௌசௌ, சின்ன வெங்காயம், தக்காளி, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெள்ளைப்பூடு. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். அதில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆன உடனே உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வத்தல் சேர்த்துக்கலாம். எல்லாமே கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வ வறுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆனவுடனே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு அதே பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஹீட் ஆன உடனே கட் பண்ண சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு உப்பு சேர்த்த பிறகு வெள்ளைப்பூடு இஞ்சி சேர்த்துக்கலாம். இந்த டைமில் சௌசௌ சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினே தேவையான அளவு காய் வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அது கூட கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் வறுத்த மிக்சரை போட்டு அரைச்சிக்கலாம். அதை அரைச்ச உடனே நெக்ஸ்ட்டு காயையும் தக்காளி வெங்காயம் வதக்குனதை போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சதை சட்னியில் போட்டுக்கலாம். இந்த சட்னி இட்லி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.